சில மாதங்களாக வெளிப்படுத்தின விசேஷத்தை குறித்து நாம் ஆராய்ந்து பார்க்கும்படியான ஒரு மகிமையான ஒரு கிருபையை கர்த்தர் நமக்கு தந்து கொண்டிருக்கிறபடினாலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற கர்த்தர் அவரை ஆசீர்வதித்து ஆண்டவர் உங்களை வழி நடத்துவாராக. அல்லேலூயா. வெளிப்படுத்தின விசேஷம் பிரியமானவர்களே, வரும் காலங்களிலே நடக்கிற காரியம் என்ன, உலகத்தினுடைய முடிவிலே என்ன சம்பவம் நடக்கும், இந்த உலகத்தினுடைய முடிவு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சகலவித காரியங்களை அங்கே எழுதி வைத்திருக்கிறதை நீங்கள் நாம் அறிந்து கொள்ள முடியும், அதை புரிந்து கொள்ள முடியும். கழிந்த நாட்கள்ல இந்த புஸ்தகத்தை ஏன் நாம் படிக்க வேண்டும், வெளிப்படுத்தின விசேஷத்தை நாம் ஏன் படிக்க வேண்டும் என்பதை குறித்து சில காரியங்களை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டேன். எட்டு காரியங்கள் உண்டு. அதில் நான்கு காரியங்களை கழிந்த நாட்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் தந்தபடினாலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். முதலாவது நாம் ஏன் படிக்க வேண்டும் என்று சொன்னால், அது சீக்கிரமாய் இந்த உலகத்தை நடக்க போகிற காரியத்தை நமக்கு வெளிப்படுத்துகிற ஒரு மகிமையான ஒரு புஸ்தகம். அல்லேலூயா. உலகத்திலே அநேக மக்கள் வெவ்வேறு விதமான காரியங்களை வெளிப்படுத்தினாலும் பிரியமானவர்களே, இந்த வெளிப்படுத்தின விசேஷம் இந்த உலகத்தை இனிமேல் என்ன நடக்கும் என்று ஒரு தெளிவான ஒரு பெரிய ஒரு காரியத்தை நமக்கு வெளிப்படுத்துகிற ஒரு மகிமையான ஒரு புஸ்தகமாக இருக்கிறபடினாலே அதை கற்று ஆராய்ந்து அறிவது நமக்கு மேன்மையான ஒரு காரியம். அல்லேலூயா. அப்பொழுதுதான் தவறான உபதேசங்களுக்கு நாம் விலகி நம்மளை பாதுகாக்க முடியும். தவறான காரியங்களுக்கு நம்ம விலக்கி பாதுகாத்து கர்த்தருடைய வருகைக்கு நம்மை ஆயத்தப்படுத்த முடியும். இரண்டாவதாக அந்த புஸ்தகம் ஆண்டவர் எழுதின ஒரு புஸ்தகம். ஆண்டவர் எழுதும்படியாக யோவானுக்கு கட்டளை கொடுத்த ஒரு புஸ்தகம். அவன் எதை கண்டானோ அதை எழுதினான். அல்லேலூயா. கண்ட காட்சியை மட்டும்தான் எழுதினான். சொப்பனத்தில் அவன் என்ன செய்யல, எழுதல. தரிசனம் கண்டு அவன் எழுதல, சொப்பனம் கண்டு எழுதல. அவன் கண்ணாலே எதை கண்டானோ அதை அவன் எழுதக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் அவனுக்கு கொடுத்து அவனை ஆசீர்வதிக்க நீங்கள் நானும் அறிந்து கொள்ள முடியும். அடுத்ததான் நான் உங்களுக்கு சொன்னேன், அது ஒரு பாக்கியம் உள்ள ஒரு புஸ்தகம். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அதை வாசிக்கிறவன் பாக்கியவான், அதை வாசிக்கிறதை கேட்கிறவன் பாக்கியவான். அல்லேலூயா. அதன்படி நடக்கிறவன் பாக்கியவான். எனவே மூன்று விதமான காரியங்களை அந்த வேதம் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியத்தை நீங்கள் நானும் புரிந்து கொள்ள முடியும். வெளிப்படுத்தின விசேஷ மகிமையான நோக்கம் அதுவாக இருக்கிறது. எனவே இந்த நாட்களே ஐந்தாவது ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் அறிவிக்கும்படியாக இருக்கிறேன். ஐந்தாவதாக இந்த புஸ்தகம் எதற்குன்னு சொன்னா, அது ஒரு எச்சரிப்பின் புஸ்தகம் என்பதை நம்ம மறந்துவிடக் கூடாது. அது எச்சரிப்பின் ஒரு புஸ்தகம். பிரியமானவர்களே, தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட இது ஒரு வார்த்தை. வேத வாக்கியம் என்பது ஆண்டவர் நமக்கு தந்த ஒரு மகிமையான ஒரு புஸ்தகம். அல்லேலூயா. இந்த வார்த்தை என்பது சாதாரண ஒரு காரியம் அல்ல.
வேதாகமத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் அதுதான். இந்த வேதம் என்பது சாதாரண ஒரு காரியம் அல்ல. இந்த வேதத்தின் வழியா கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். அல்லேலூயா. இந்த வார்த்தை என்பது சாதாரணமாக கொடுக்கப்பட்ட ஒரு வார்த்தை அல்ல, இது தேவனுடைய வார்த்தை. யோவான் சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிக்கும் போது வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு மகிமையான ஒரு காரியம் அதுதான். வார்த்தையான இயேசு இந்த வேதத்தின் வழியா நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. ஆதியில் அவர் வார்த்தையாக இருந்தார். அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. அவர் வார்த்தையாக அவர் செயல்படுகிற ஒரு தேவனாக இருந்தார். தன்னுடைய படைப்பின் காலங்களில் அவர் கூட இருந்தார். தன்னுடைய எல்லா நிலைமையிலும் தேவனோடு கூட இருந்தார். இருந்த அந்த வார்த்தையானது இந்த உலகத்திலே அது வெளிப்பட ஆரம்பிக்கிற ஒரு காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அவரே வார்த்தையாக இருக்கிறார். அவரே வேதாகமாக சத்தியமாக நம்மோடு கூட வந்து அவர் நம்மோடு கூட வந்து பேசுகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. நல்லா புரிந்து கொள்ள, பைபிள் என்பது சாதாரண ஒரு காரியம் அல்ல. இந்த பைபிள் தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இந்த வார்த்தை தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. யோவான் பதினான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம் நமக்கு ஒரு காரியத்தை சொல்லி நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். வாசிக்கலாம். யோவான் பதினான்கு ஆறு. அதற்கு இயேசு, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவனுமா இருக்கிறேன். என்னால இல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் என்ன செய்ய முடியாது போகும். ஆண்டவர் தெளிவா, நானே வழி, நான் தான் சத்தியம், நான் தான் ஜீவன். அவர் சொல்லுங்க, நான் தான் சத்தியம். இந்த வேத வாக்கியங்கள் நானே என்று சொல்லி ஆண்டவர் தம்மை குறித்து அவர் வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா. வார்த்தையாக இருந்த ஆண்டவர் பிரியமானவர்களே, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாக மாம்சமா இந்த உலகத்திலே வந்தார். யோவான் ஒன்று பதினான்கு நமக்கு சொல்லுகிறது, வார்த்தையாக இருந்த ஆண்டவர் மாம்சமாக இந்த உலகத்திலே வந்தார். மாம்சத்திலே வெளிப்பட்ட ஆண்டவர் மூன்றரை ஆண்டு முப்பத்தி மூன்றரை ஆண்டு காலம் இந்த உலகத்தை வாழ்ந்தார். மூன்றரை ஆண்டு காலம் நமக்காக அவர் பாடு ஊழியம் செய்தார். தேவ ராஜ்யத்தை நமக்கு விதைத்தார். நமக்காக பாடுபட்டார், அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், நமக்காக ஜீவனை கொடுத்தார். மீண்டும் தேவ ராஜ்யத்துக்கு அவர் போனாலும் இன்றைக்கு வார்த்தையாக நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு வார்த்தை மூலமாக, வேத வாக்கியத்தின் மூலமா நம்மோடு கூட இருக்கிறார். அதான் சொல்ற, நான் தான் சத்தியம். எனவே தான் ஆண்டவர் சொன்னார், யோவான் பதினேழு பதினேழு சொன்னார், ஆண்டவரே உம்முடைய சத்தியத்தினாலே இவர்களை பரிசுத்தமாக்கு. அல்லேலூயா. நீங்களான பரிசுத்தமாகிற ஒரு மகிமையான ஒரு காரியம் தேவனுடைய சத்தியம். கர்த்தருடைய வார்த்தையினாலே பரிசுத்தமாக்குற ஒரு மகிமையான ஒரு பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்து வைத்திருக்கிறார். அவருடைய ரத்தம் நம்ம ரட்சிப்புக்குள்ளாய் நடத்தும். அல்லேலூயா. மறந்துடக்கூடாது. கர்த்தருடைய ரத்தம் அவருடைய ரத்தம் நம்முடைய சகல பாவங்களை, ஒன்று யோவான் ஒன்று ஏழின்படி அவருடைய ரத்தம் நம்முடைய சகல பாவங்களையும் கழுவி சுத்திகரித்து நம்மை பரிசுத்தமாக்கும். நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் மாற்றி நம்மை ரட்சிக்கும். ஒரு ரட்சிப்பின் வல்லமை அவருடைய ரத்தத்தில் இருக்கிறது. நம்மை பாதுகாக்கிற வல்லமை அவருடைய ரத்தத்தில் இருக்கிறது. ஆனால் வார்த்தை என்பது நம்மை பரிசுத்தமாக்கும். அல்லேலூயா. வார்த்தை என்பது நம்மை பரிசுத்தமாக்கும். ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தை படிக்க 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 அந்த வார்த்தை நம்மை எச்சரித்துக் கொண்டே இருக்கும். நம்ம செய்கிற பாவங்கள், நாம் செய்கிற அக்கிரமங்கள், தேவனுக்கு விரோதமா நாம் செய்கிற ஒவ்வொரு செயல்பாட்டையும் அந்த வசனம் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கும். அந்த வார்த்தை எந்த அளவுக்கு நம்மை உணர்த்துகிறதோ, அந்த வார்த்தை எந்த அளவுக்கு நம்ம கற்றுக்கொள்கிறோமோ, அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தமாய் மாற முடியும் என்பதை ஒரு நாள் மறந்து விடக்கூடாது. அல்லேலூயா. அதனால் ஆண்டவர் சொன்னார், உம்முடைய வார்த்தை உம்முடைய சத்தியத்தினால் அவர்களை பரிசுத்தம். வாசிக்கலாம் யோவான் பதினேழு பதினேழு. உம்முடைய சத்தியத்தினாலே அவளை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். உம்முடைய வசனம் தான் என்னது? சத்தியம். அங்க சொன்னாரு நான் தான் சத்தியம் சொன்னாரு. அப்ப வசனம் தான் சத்தியம். அந்த வசனம் தான் தேவனுடைய வார்த்தை. அந்த வசனம் தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. அப்போ இந்த வார்த்தை போதிக்கிறவன், கர்த்தருடைய வசனத்தை போதிக்கிறவன், அவன் இயேசுவை ஜனங்களுக்கு அவன் கற்றுக் கொடுக்கிறான். அல்லேலூயா. இப்ப நாங்க வந்து வேத வசனத்தை உங்களுக்கு போதிக்கிறோம் சொன்னா, வேத வாக்கியத்தின் மூலமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு என்ன செய்யணும்? கற்றுக் கொடுக்கணும். அவன் கற்றுக் கொடுக்கணும்னு சொன்னா வார்த்தை என்ன செய்யக்கூடாது? மாற்றவே கூடாது. நம்ம தேவைக்கு ஏற்ப அதை புரட்டவும் கூடாது. அல்லேலூயா. அது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவரை புரட்டுகிற அதிகாரம் நமக்கு யாருக்குமே நினைச்சல கொடுக்கவே இல்லை. எனக்கு அநேக இடங்கள்ல பார்க்கிறோம், அநேக இடங்கள்ல ஆலயத்துல அநேக சொல்லுகிறார், அலையா எங்க சபையில சத்தியமே இல்ல, ஒரே கதை அடிப்பு தான் நடக்கும். ஒரே கதை அடிப்பு தான் நடக்குது. நம்ம சபையில சொன்னாங்க, ஒரு ஊழியக்காரர் இருக்கும்போது ஃபுல்லா காமெடி கதையா தான் ஓடுன்னு சொன்னாங்க. இங்க சொல்ல, அங்க சொன்னாங்க. நிறைய சபையில சொல்லுகிற ஒரே ஒரு காரணம், சபையில சத்தியம் இல்லை, என்னெல்லாம் நினைச்சா வெளியே. ஏன்னா கிறிஸ்துவனை வெளிப்படுத்துறது குறைவாகவே இருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சபையில வெளிப்படும் போதுதான் வாழ்க்கையில விடுதலை உண்டாகும். அல்லேலூயா. அவருடைய நாமத்துக்கு தான் பிசாசு நடுங்கும். அவருடைய நாமத்துக்கு தான் சத்துருடைய சகல கிரியைகளும் நடுக்கம் உண்டாகும். அப்ப சபையில இயேசு பிரசங்கிக்கப்படும் போது அந்த சபையில ஒரு விடுதலை உண்டாகும். அல்லேலூயா. அந்த சபையில சத்தியம் விதைக்கப்படும் போது அந்த சத்தியம் நம்ம விடுதலையாக்கும். வேதம் அழகா சொல்ல, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை என்ன செய்யும்? விடுதலையாக்கும். அந்த அறியும் போது, வேத வாக்கியங்கள் நீங்கள் அறியும் போது, அந்த இயேசுவை நீங்கள் அறியும் போது, வசனமாகிய சத்தியமாகிய அந்த இயேசுவை நீங்கள் எந்த அளவுக்கு அறிகிறீங்களோ அதை வேதம் சொல்லு, சத்தியத்தை நீங்கள் அறிவீங்க, அந்த சத்தியம் தான் உங்களை என்ன செய்யும்? விடுதலை ஆகும். அல்லேலூயா. அப்ப எந்த அளவுக்கு ஆண்டவரை அறிகிறோமோ, எந்த அளவுக்கு இயேசுவை நாம் அறிந்து கொள்கிறோமோ, அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்.
எனவே தான் வெளிப்படுத்தின விசேஷம் முழுவதும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அது நம்ம கற்றுக் கொடுக்கிற ஒரு புத்தகமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. அது அவரை நமக்கு கற்றுக் கொடுக்க, அவர் எப்படிப்பட்டவர், எத்தன்மை உள்ளவர், இப்பொழுது இரட்சகராக இருக்கிறார், இனி வரும்போது எப்படி வருவார், அவருடைய காரியம் எப்படிப்பட்டதாக இருக்கும், விடுதலை எங்கே இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் பதில் வெளிப்படுத்தின விசேஷம் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியத்தை நீங்கள் நான் புரிந்து கொள்ள முடியும். அல்லேலூயா. அதனால் அது ஒரு எச்சரிப்பின் புஸ்தகமாக இன்றைக்கு அது நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அவர் மாறாத தேவன். எபேசியரின் புஸ்தகம் பிரியமானவர்கள் பதிமூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நேற்று இன்று என்றும் அவர் மாறாத, அவர் அப்படியே இருக்கிறார். அதான் வேதம் சொல்லுது, வானம் பூமி ஒளிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாள் என்ன செய்யாது? ஒளிந்து போகாது, மாறாது. ஏன்னா இயேசு மாறாதவர். அல்லேலூயா. அவர் மாறாதவராக இருக்கிறபடினாலே அவர் விதைத்த விதை, அவர் கொடுத்த வசனம் ஒரு நாளும் மாறாது. எனவே தான் வார்த்தை என்ன செய்யக்கூடாது, ஒரு நாளும் புரட்டியோ தேவையில்லாமல் என்ன செய்யக்கூடாது, பேச கூடாது. கர்த்தருடைய வார்த்தை அதான் ஆண்டவர் சொன்னார், என் நாமத்தை வீணிலே வழங்காது இருப்பாயாக என்று ஆண்டவர் சொன்னார். தேவையில்லாம கர்த்தருடைய நாமத்தை என்ன செய்ய பயன்படுத்த கூடாது. கர்த்தருடைய வசனம் எங்க தேவை அங்கே பிரசங்கிக்கப்பட வேண்டும். அங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நீங்களான வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாக மாற வேண்டும். வேதத்தை ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள, ஏன் இது எச்சரிப்பின் வசனம் சொன்னா நான் தான் திரும்ப வாரேன். இது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு புஸ்தகம். அல்லேலூயா. இது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்துகிற ஒரு புஸ்தகம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய வருங்காலத்தை குறித்து நமக்கு வெளிப்படுத்துகிற ஒரு புஸ்தகம். அவருடைய நியாய தீர்ப்பு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொல்லி அவரே நமக்கு வெளிப்படுத்துகிற ஒரு புஸ்தகம். அது எச்சரிப்பின் புஸ்தகம். ஏனென்று சொன்னால் வரும் நாட்கள் இப்படிப்பட்டதாக இருக்கும், நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லி நமக்கு எச்சரிக்கிற ஒரு மகிமையான ஒரு புஸ்தகம். அல்லேலூயா. அதோடு கூட ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளணும். வேத வாக்கியங்களை கூட்டினாலோ குறைத்தாலோ அந்த பாவம். உலகத்துல ரெண்டு பாவம் உண்டு. என்ன பாவம்லாம் தெரியுமா? ரெண்டு பாவம் உண்டு. எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க பைபிள் படிச்சிருக்கீங்க? புதிய ஏற்பாடு புதிய ஏற்பாடு எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ரெண்டு விதமான பாவம் உண்டு, மறந்து விடக்கூடாது. அப்படி உண்டாயா? எல்லாரும் வாக்கு முழிக்கிறது பார்த்தா அப்படிதான் தெரியுது. ஒன்று மரணத்துக்கு ஏதுவான பாவம், இன்னொன்று மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவம். அல்லேலூயா. மரண ரெண்டு பாவம் உண்டு, மரணத்துக்கு ஏதுவான பாவம், மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவம். வசனம் வேணுமா பாருங்க. ரெண்டு யோவான், சாரி ஒன்று யோவான் முன்னூற்றி முப்பதாவது பக்கம், புதிய ஏற்பாடுல முன்னூற்றி முப்பதாவது பக்கம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நல்ல புரிஞ்ச, மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை தன் சகோதரன் செய்ய ஒருவன் கண்டால் அவன் வேண்டுதல் செய்ய கடவன், அப்பொழுது அவனுக்கு ஜீவனை கொடுப்பார். யாருக்கென்றால் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை செய்தவர்களுக்கு மரணத்துக்கு ஏதுவான பாவம் உண்டு, அதை குறித்து வேண்டுதல் செய்ய நான் சொல்லேன். ரெண்டு விதமான பாவம், ஒன்று மரணத்துக்கு ஏதுவான பாவம், இன்னொன்று மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவம். மறந்து விடக்கூடாது. இந்த மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவம் நம்முடைய வாழ்க்கையில சாதாரணமா நாம் செய்கிற குற்றங்கள். சாதாரணமாய் சில நேரத்தில் திடீரென்று கோவப்பட்டு விடுவோம், திடீர்னு பொய் சொல்லி விடுவோம், திடீர்னு ஒரு காரியத்தை செய்து விடுவோம். அதெல்லாம் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவம். அந்த பாவத்துக்கு நமக்கு மீட்பு உண்டு. அல்லேலூயா. அந்த பாவத்துக்கு நமக்கு விடுதலை உண்டு, நமக்கு ரட்சிப்பு உண்டு. ஆனா மரணத்துக்கு ஏதுவான பாவம் உண்டு. வசனத்தை கூட்டினாலோ குறைத்தாலோ அது மரணத்துக்கு ஏதுவான பாவம். அல்லேலூயா. அந்த பாவத்துக்கு மன்னிப்பே கிடையாது. தேவனுடைய வார்த்தையை கூட்டியோ குறைத்தோ யாரும் பேசக்கூடாது என்பது கர்த்தர் நமக்கு கற்ற எச்சரிப்பின் வார்த்தை. வேத வாக்கியங்கள் பிரியமானவர்களே, அதை கூட்டுவதோ குறைப்பதோ அது மன்னிக்க முடியாத ஒரு பாவம். ஆனா இன்னைக்கு வேத புரட்டர்லாம் அதிகமா பெருகி இருக்கிறாங்க. அல்லேலூயா. பைபிளை புரட்டி மக்களை வஞ்சிக்கிற கூட்டம் தான் இன்னைக்கு பெருகி இருக்கிறது. ஆனா திடீரென்று யூடியூப்ல நான் பார்த்தேன், யூடியூப்ல பார்க்கும்போது அங்க ஆராதனை நடக்குது. என்ன ஆராதனை தெரியுமா? எங்கள் தளபதியே உமக்கு ஆராதனை. இயேசுவுக்கு தளபதிங்கிற பேரே பைபிள்ல கிடையாது. அல்லேலூயா. ம் நல்ல புரிஞ்சு. எங்கள் தளபதியே தளபதியே ஆராதனையே உமக்கு. ஆண்டவர் எங்க வந்து தளபதினா யாரு? ஏ யாரு? ஆண்டவர் விஜய் கிடையாது. அல்லேலூயா. நடிகருக்கு கொடுக்கப்பட்ட பட்டெல்லாம் ஆண்டவர் கொடுத்து இன்னைக்கு ஆராதனை நடக்குது. யோசித்து பார்க்கணும். அதை விரும்புகிற ஒரு கூட்டம், அதை தேடி போகிற ஒரு கூட்டம். இன்னைக்கு கர்த்தருடைய நாமத்தை இன்னைக்கு மகிமைப்படுத்த இன்னைக்கு ஆட்கள் வேதம் புரட்டப்படுகிறது, கர்த்தருடைய வார்த்தை புரட்டப்படுகிறது. ஒரு ஊழியக்காரன் சொல்லுகிறான், கர்த்தர் இப்பொழுது பாவத்துக்கு இனிமேல் நம்ம செய்ய போற பாவத்துக்கு எல்லாம் சேர்த்து அவர் நினைச்சதால் மரணத்தை சந்தித்து விட்டார். இனி நாம் பாவம் செய்தாலும் அது பாவம் அல்ல என்று சொல்லி பிரசங்கம் பண்ணுகிறான்.
யோசித்து பார்க்கணும். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய பழைய பாவங்களுக்காக, இனிமேல் நாம் செய்ய போகிற பாவங்களுக்காக அவர் எல்லாவற்றையும் முடித்து விட்டார். இனி பாவம் என்பது ஒன்று கிடையாது. நாம் எதை செய்தால் அது பாவம் அல்ல என்று சொல்லி பிரசங்கிக்கிற ஊழியக்காரன் இருந்து கொண்டிருக்கிறார். வேணும்னா சொல்லுங்க, உங்களை அனுப்பி தரேன், யூடியூப்ல அனுப்பி வைக்கிறேன், நம்ம குரூப்ல அனுப்பி வைக்கிறேன், பாருங்க. நான் சொல்றது பொய் அல்ல, உபதேசங்களை நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. வேதத்தை புரட்டுகிற ஒரு கூட்டம், வேதத்தை தலைகீழாய் மாற்றுகிற ஒரு கூட்டம், வேதத்தை தனக்கு ஏற்றபடி எடுத்து வேதத்தை மாற்றி உபதேசம் பண்ணி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை கொச்சைப்படுத்துகிற ஊழியக்காரன் இருந்து கொண்டுதான் இருக்கிறான். சபை எச்சரிக்கையாக இருக்கணும். அல்லேலூயா. ஆண்டவர் சபை எச்சரிக்கையா இருக்கணும். சொல்லுவாங்க, கிறிஸ்து இங்கே இருக்கிறார் அங்கே இருக்கிறான்னு சொல்லிட்டு. இயேசு சொன்னாரு, அப்படி சொன்னா நீ போகாதன்னு சொன்னார். அல்லேலூயா. உச்சா அல்லேலூயா. அங்க ஆவியில் அனல் இல்ல, இங்க வந்தாதான் ஆவி அனல் இருக்குன்னு சொல்லிட்டு அங்க போய் துள்ளுனா ரத்தத்தை அவளை உறிஞ்சி எடுத்துட்டு குத்து உயிரை அனுப்பி விடுவான். உங்க ரத்தம் இருக்க வரலாம் அங்க இருக்க முடியும். உண்மைதானே? உண்மைதானே? நம்ம ரத்தம் இருக்க வரலாம் அங்க இருக்க முடியும். ரத்தத்தெல்லாம் உறிஞ்சி கம்புன்னு ஆரம்பிச்சுனால தள்ளி விட்டோம், ஓடி இருக்கு. ஆண்டவர் சொன்னார், அப்படி ஒரு உபதேசம் வருமானால் உன் சபையை விட்டு எங்க நீ போகாது, அங்கே இருந்து ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா. பரிசுத்தாவின் அபிஷேகம் வந்து எருசலேமில் இருந்து ஆண்டவர் சொன்னார். இங்க வந்தா அபிஷேகம், அங்க போனது அபிஷேகம். இயேசு எங்குமே கற்றுக் கொடுக்கல. அல்லேலூயா. இயேசு கற்றுக் கொடுக்காத உபதேசம் இன்னைக்கு சபையில பெருகி கொண்டு இருக்கிறது. அங்க அபிஷேகம் இல்லை, அங்க ஆவி இல்லை. இங்க வந்தாதான் நீ பெற்றுக்கொள்ள முடியும், இங்க வந்தாதான் எல்லாம் இருக்கிறது, இங்க வந்தாதான் இந்த ஐக்கியத்தோடு வந்தாதான் பெற்றுக்கொள்ள முடியும். இயேசு எங்குமே அப்படி கற்றுக் கொடுக்கவில்லை. அல்லேலூயா. அவர் கற்றுக் கொடுத்தார், பிதாவுடைய பரிசுத்த அபிஷேகம் பண்ண எருசலேமில் காத்திரு. ஆண்டவர் சொன்னாரா ஆவிக்குரிய சபைக்கு போன்னு சொல்லிட்டு? ஆவிக்குரிய சபைன்னு பைபிள் நான் படிச்சதே இல்லை. அல்லேலூயா. மச்சான் மச்சான் அல்லேலூயா. ஆவிக்குரிய சபைன்னு சொல்லிட்டு ஒரு சபையை நான் பைபிள் என்ன செய்யல, பார்க்கவே இல்லை. ஒருவேளை நீங்க கண்டுபிடிச்சா என்ன கற்றுத்தாங்க. இன்னைக்கு எல்லாம் அது ஆவிக்குரிய சபை, அது ஆவிக்குரிய சபை, அப்படி ஒரு வார்த்தையே பைபிள்ல கிடையாது. அல்லேலூயா. பைபிள் இல்லாத வார்த்தையை புரட்டி மக்களை வந்து திசை திருப்புகிற ஊழியக்காரர்கள். இந்த ஆலயத்தை வந்து முழங்கால் போட்டு பாருங்க, கர்த்தர் வருவார். அல்லேலூயா. இந்த ஆலயத்துல அங்க போய் நீங்க காத்திருக்க, இந்த ஆலயத்துல காத்திருந்து உபவாசம் வந்து காத்திரு பாருங்க, அபிஷேகத்தை இங்க பெற்றுக் கொள்வீங்க. அல்லேலூயா. இந்த ஆலயத்துல இருந்து பாருங்க, வாழ்க்கையில விடுதலை உண்டாகும். அல்லேலூயா. அதுதான் சத்தியம். ஆண்டவர் எருசலேமில் இருக்க சொன்னார்.
எங்கே போகக்கூடாது என்பது தேவனுடைய கட்டளை. எருசலேமிலே காத்திரு. நம்முடைய எருசலேம் எது? நம்முடைய ஆலயம். அல்லேலூயா. இந்த வாக்கியங்கள் வேத வசனம் புரட்டப்படுகிறது. அதனால வேதம் சொல்லுது, வசனத்தை கூட்டவும் கூடாது குறைக்கவும் கூடாது, பாவம் என்று சொல்லுது. ஆனா வெளிப்படுத்தின விசேஷத்தை புரட்டுகிறவனுக்கு பாவம் மாத்திரமல்ல, அவனுக்கு தண்டனையும் உண்டு. அதான் எச்சரிப்பு புஸ்தகம். வெளிப்படுத்தின விசேஷத்தை புரட்டுகிறது பாவம் மாத்திரமல்ல, அவனுக்கு தண்டனை உண்டு என்று அர்த்தம் சொல்லுகிறார். வாசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனம். ஆ இந்த புஸ்தகத்துள்ள தீர்க்கதரிசன வசனங்களை கேட்கிற யாவரும் சாட்சியாக எச்சரிக்கிறது என்னவென்றால், ஒருவன் இந்த புஸ்தகத்தோட எதையாகிலும் கூட்டினால் இந்த புஸ்தகத்தை எழுதியிருக்கிற வாதைகளை தேவன் அவன் மேல் கூட்டுவார். ஒருவன் இந்த தீர்க்கதரிசன புஸ்தகத்தின் வசனத்திலிருந்து எதையாகிலும் எடுத்துப்பட்டால் ஜீவ புஸ்தகத்திலிருந்து ஆ இருந்தும் அவனுக்கு பரலோகமே கிடையாதுன்னு ஆண்டவர் சொல்லிட்டார். அல்லேலூயா. உற்சாகம் சொல்லு, அல்லேலூயா. வசனத்தை புரட்டுகிறவனுக்கு பரலோகமே கிடையாது. வெளிப்படுத்தின விசேஷத்தை கூட்டிய குறைத்த பேசுகிறவனுக்கு தேவ ராஜ்யத்துல அவனுக்கு இடமே கிடையாது. ஆண்டவர் சொன்னாரு, குறைச்ச வாதம் வீட்டுக்கு வரும், கூட்டுன பரலோகத்துல உனக்கு இடம் கிடையாது. அல்லேலூயா. அது வெளிப்பட அதுதான் அது தான் நான் சொன்னேன். அவர் நேற்று இன்றும் என்றும் மாறாதவர். அவருடைய வார்த்தை மாறாதது. வார்த்தை வார்த்தை தான், அதான் சத்தியம். அல்லேலூயா. அந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில விடுதலை நீங்களால பெற்றுக்கொள்ள முடியும். அந்த சத்தியத்தை எந்த அளவுக்கு நம்ம அறிந்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில விடுதலை நீங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். மறந்து விடக்கூடாது. அமெரிக்கா தேசத்தை ஒரு வேதாகமம் வெளியிட்டார்கள். அந்த வேதாகமத்தை பேர் என்ன தெரியுமா? ரீடர் டைஜஸ்ட் என்று சொல்லக்கூடாத ஒரு பைபிள், ரீடர் டைஜஸ்ட். அதோட அர்த்தம் என்னன்னா, வாசிப்போர் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய வேத வாக்கியம். பைபிள் வெளியிட்டிருக்கிறாங்க. வாசிப்போர் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய வேத வாக்கியம் என்று சொல்ல. அதுல என்ன தெரியுமா? நிறைய வார்த்தைகள் நீக்கப்பட்டு போனது. பத்து கட்டளைகள், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம் நாலு புஸ்தகத்தை படிப்பீங்க. அல்லேலூயா. நான்கு புஸ்தகமும் கர்த்தருடைய பத்து கட்டளை நமக்கு வெளிப்படுத்தும். ஆனா இந்த பைபிள் என்ன எழுதியிருக்காங்கன்னு சொன்னா, ஏன் நாலு புஸ்தகத்துல இருக்கு, ஒரு புஸ்தகத்துல இருந்தா போதாதா என்று சொல்லு, மீதி மூன்று புஸ்தகத்திலிருந்து வாக்கியங்கள் நீக்கப்பட்டு விட்டு ஒரே ஒரு புஸ்தகத்துல மட்டும் அந்த பத்து கட்டளை இருக்கும்.
இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை சரித்திரம் நான்கு புஸ்தகங்கள் அது சொல்லுகிறது. மூன்று புஸ்தகம் ஒரே மாதிரி தானே சொல்லுகிறது சொல்லி மத்தேயு, மார்க், லூக்காவில ஒரே ஒரு புஸ்தகம் வச்சிருக்கிறாங்க, யோவான் மட்டும்தான். ரெண்டு புக்க காணல. ஹல்லேலூயா. நல்லா புரிந்து கொள்ளணும். வேதத்தை இன்றைக்கு கூட்டுகிறதும் குறைக்கிறதும் மனிதனுடைய ஒரு வாடிக்கையாகிவிட்டது. இதுதான் அந்திகிறிஸ்துடைய செயல். சத்தியத்தை எங்கள் அறியக்கூடாத ஒரு காலம் வரும் வேதம் சொல்லுகிறார். அது இந்த காலம். ஹல்லேலூயா. நல்லா புரிந்து கொள்ள வேண்டாம். எனவே தான் இது எச்சரிப்பின் புஸ்தகம். இந்த வேதத்தை நீங்கள் சரியாக நீங்கள் புரிந்து கொள்ளுகிற ஒரு காரியத்துக்குள்ள வர வேண்டும். அந்த வேத வாக்கியத்தை எந்த அளவுக்கு நம்ம அறிந்து கொள்ளுகிறோமோ, வேத வாக்கியங்களை எந்த அளவுக்கு நம்ம கற்றுக்கொள்ளுகிறோமோ, அந்த வேதத்துக்கு எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, அந்த அளவுக்கு தேவ சமூகம் ஒரு விடுதலை, ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் அன்பெற்றுக் கொள்ள முடியும். அல்லேலூயா. அதுதான் வெளிப்படுத்தின விசேஷம் நமக்கு சொல்லுகிற ஒரு எச்சரிப்பின் புஸ்தகம். எனவே அதை படித்துதான் ஆக வேண்டும். ஆண்டவங்க என்னென்ன எச்சரிப்பு கொடுக்கிறார், என்னென்ன காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்த போகிறார், கண்டிப்பாக நீங்கள் கற்று அறிய வேண்டிய ஒரு புஸ்தகம். ஆறாவதாக இந்த புஸ்தகம் என்ன தெரியுமா? முடிவு காலத்தில் முடிவு காலத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற புஸ்தகம். அல்லேலூயா. உலகத்தினுடைய முடிவு எங்கதான் இருக்குது? வெளிப்படுத்தின விசேஷம் தான் இருக்குது. அல்லேலூயா. நல்லா புரிந்து கொள்ள வேண்டாம். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது அங்க வேதம் ஒரு காரியத்தை சொல்லுகிறது. வாசிக்கலாம். ஆ, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமுள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதி அந்தமுமாக இருக்க என்று திருவுளமிட்டுகிறார். அவர் சொல்ல, ஆதி அந்தமும் நான் தான், தொடக்கமும் நான் தான், முடிவு நான். அல்லேலூயா. சரித்திர நாயகன் என்பது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஒரு பெயர். அல்லேலூயா. சரித்திரத்தை எழுதுகிற எழுதினவர் அவர்தான், அந்த சரித்திரத்தை முடிக்க போறது அவர்தான். அல்லேலூயா. உலகத்தை தோன்ற பண்ணினவர் அவர்தான், இந்த உலகத்தை முடிவுக்குள்ள கொண்டு வருகிறவரும் அவரே. அல்லேலூயா. எனவே தான் இந்த புஸ்தகம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற ஒரு புஸ்தகம். பரம எருசலேம் இறங்கி வரும்போது இந்த பூமி வெந்துரி என்ன செய்யும்? சாம்பலாய் மாறி போகும். இந்த பூமி அழிந்து போகும். இந்த பூலோகத்துல உள்ள எல்லாம் அழிந்து போகும். நாம் எதெல்லாம் அதிகமா நேசிக்கிறோமோ அவையெல்லாம் அழிந்து போகும். ஆண்டவரை விட எதற்கு முக்கியத்துவம் அதிகமா கொடுக்கும் அவையெல்லாம் அழிந்து போகும். நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். வேதம் அழகா சொல்லுது, அவரே ஆதி அந்தமாக இருக்கிறார். அது சொன்னா இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமுள்ள தேவன், அல்பா ஒமேகாவும் ஆதி அந்தமாக. இந்த வசனத்தை கர்த்தர் எங்கேயுமே பயன்படுத்தினது கிடையாது. அல்லேலூயா. வேதாகமத்துல எங்க பார்த்தாலும் இந்த வசனத்தை அவர் எங்கேயுமே பயன்படுத்தினது கிடையாது.
யாத்திராகமம் மூன்று பதினாலுல சொன்னார், இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்ல சொன்னார். மோசே ஆண்டவருடைய சமூகத்தை கேட்கிற, ஆண்டவரை இஸ்ரவேல் ஜனத்தை என்ன அனுப்புறீங்க, அந்த ஜனங்களாம் பார்க்க போறேன், நாலு தலைமுறை உண்மை அறியாத ஜனம், நீர் என்ன அந்த ஜனத்திட்ட பேசல, என்கிட்ட தான் பேசிருக்கீங்க. அந்த ஜனம் ஒருவேளை அவருடைய நாம என்னன்னு கேட்டா நான் என்ன சொல்லுன்னு சொல்லும் போது ஆண்டவர் சொன்னாரு, இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று அவர்களிடத்து போய் சொல்லு. இருக்கிறவராக இருக்கிறேன் என்று சொன்னவர் என்னை அனுப்பினார் என்று சொல்ல அந்த ஜனத்தை சொல்ல என்று சொன்னார். அல்லேலூயா. அங்க இருக்கிறவராக இருக்கிறேன் என்று சொன்னவர் இங்கே சொன்னார், இருந்தவர் இருக்கிறவர் நான் வரப்போகிறவருமாக இருக்கிறேன் என்று சொல்லி தம்முடைய நாமத்தை அவர் வெளிப்படுத்துகிற ஒரு தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. உலகத்துடைய தொடக்கமும் முடிவும் அவரே. ஆதியாகம புஸ்தகத்தை இந்த உலகத்தை துவங்கி வைக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷத்துல இந்த உலகத்தை அவர் முடிவுக்குள்ளே கொண்டு வர அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. அவர் சரித்திர நாயகன், சரித்திரத்தை தொடங்கினவர். அந்த சரித்திரத்தை ஒரு முடிவுக்குள்ளே கொண்டு வந்து புதிய அத்தியாயத்தை அவர் துவங்கும்படியாக இருக்கிறார். ஒரு பரிசுத்த நகரத்தை இந்த உலகத்தை கொண்டு வந்து நித்திய ராஜ்யத்தை அவர் ஸ்தாபித்து தான் ஒருவரே ஆளும்படியாக அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் எதுக்கெல்லாம் முடிவா இருக்கா தெரியுமா? வேதத்துல மூன்று காரியங்களை பார்க்க முடியும். ஒன்று, எபிரேயர் பனிரெண்டு ஒன்றுல சொல்லுகிறது, விசுவாசத்துடைய தொடக்கமும் முடிவும் அவர் மட்டும்தான். வாசிக்கலாம். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி இருக்கிற பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு நல்ல விசுவாசத்தை துவக்கிறவரும் அதை முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமிக்கிற பட்ட ஓட்டத்திலே ஆஹ் விசுவாசத்துடைய தொடக்கமும் அதோட முடிவும் அவர். அல்லேலூயா. ஒன்று, விசுவாச தொடக்கம் முடிவும் அவர் தான். ரெண்டு, பிலிப்பியர் ஒன்னு ஐந்து வாசிக்கலாம். பிலிப்பியர் ஒன்னு ஐந்து. ஆ நாள் பரியந்தம் முடிய நம்பி நான் உங்களை நினைக்கிறவரெல்லாம் தேவனை ஸ்தாபிச்ச நற்கிரிகளை செய்கிறவர் அவரே அதற்கு முடிவை கொண்டு வர வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. நற்கிரியுடைய தொடக்கமும் நன்மையான காரியங்களை செய்கிறதுடைய தொடக்கமும் முடிவும் அவரே. நான் சொன்ன விசுவாச தொடக்கம் முடிவும் அவர் தான், நற்கிரியையுடைய தொடக்கம் முடிவு அவர் தான். மூணாவதாக நான் வாசித்தோம் எது? வெளிப்படுத்தின ஒன்று எட்டு.
சரித்திரத்தை தொடங்குகிறவரும் அதை முடிக்கிறவரும் அவரே. ஆதி அந்தமாக இருக்கிறவர் அவர் ஒருவர் மாத்திரமே. அல்லேலூயா. அவரே எல்லாவற்றுக்கும் துவங்குகிறவரும் அதை முடிக்கிறவரும் அவராக இருக்கிறபடினாலே இந்த உலகம் முடிவுக்கு வரதுக்கு முன்பதாக அவரை அறிந்து கொள்வது நமக்கு மேன்மையான ஒரு காரியம். அல்லேலூயா. வேதத்தை நாம் புரிந்து கொள்ள நாம் கடமைப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம். அதான் நான் சொன்னேன், எச்சரிக்கிற ஒரு புஸ்தகம். கடைசி காலம், வேத புரட்டர்கள் எழும்புகிற காலம், வேதம் புரட்டப்படுகிற ஒரு காலம், கள்ள தீர்க்கதரிசி எழும்பி இந்த உலகத்தை வஞ்சிக்கிற ஒரு காலம். பிரியமானவர்களே, சபை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. சபை சத்தியத்தோடு ஒரு நாள் விலகிவிடக் கூடாது. சத்தியத்தை தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சத்தியத்தை புரிந்து அதன்படி வாழும்போது மாத்திரமே நித்திய ராஜ்யத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. ஆங்காங்கே ஓடுகிறதுனாலே, அங்கேயுமே அலைகிறதுனாலே எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. எனவே தன் எச்சரிப்பின் புஸ்தகத்தை நம்ம கண்டிப்பாக நாம் கற்றுக்கொண்டே ஆக வேண்டும். அடுத்ததான் சொன்னேன், உலகத்துடைய முடிவுக்கு முடிவு முற்றுப்புள்ளி வைக்கிற ஒரு புஸ்தகம். அந்த உலகத்துடைய முடிவு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ளணும்னு சொன்னா வெளிப்படுத்தின விசேஷம் நாம் படித்தே ஆக வேண்டும். அல்லேலூயா. அதை அறியும் போதுதான் இந்த உலகத்தினுடைய முடிவு எப்படிப்பட்டதாக இருக்கும், வரும் காலங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை நீங்களான அறிந்து கொள்ள முடியும். அதை அறிந்து கொண்டு நம்மை முற்றிலுமாக ஆண்டவருடைய சமூகத்தை அர்ப்பணித்து அவருடைய வருகைக்கு முன்பாக நம்மை ஆயத்தப்படுத்துவோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நமக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை, உன்னதமான ஆசீர்வாதத்தை நமக்கு தந்து வழி நடத்த என் தேவன் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே தான் அந்த வேதத்தை அறிகிற அறிவு, சத்தியத்தை அறிகிற அறிவு நமக்கு வேணும். அந்த அறிவை கர்த்தர் நம்ம கற்றுக் கொடுக்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அந்த வேத வாக்கியங்களை நாம் புரிந்து கொள்ளும் போது நம்மை ஆசீர்வதித்து அவர் நம்மை மேன்மைப்படுத்த அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். எனவே கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, வெளிப்படுத்தின விசேஷம் கற்றுக்கொள்வது எவ்வளவு முக்கியமான ஒரு புஸ்தகம் என்பதை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. என ரெண்டு காரியங்கள் உண்டு, எதற்காக நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். வரும் நாட்களே அதை முடித்து வெளிப்படுத்தின விசேஷத்துக்கு உள்ளாலே நாம் நுழையும்படியாக இருக்கிறோம். அல்லேலூயா. எனவே வார்த்தையை கற்றுக்கொள்ளுங்கள். தேவ சமூகத்திலே ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த வார்த்தை வேத வாக்கியங்களை புரிந்து கொள்ள என் இருதயம் கொழுந்து விட்டு எரியும். அல்லேலூயா. இருதயம் கொழுந்து விட்டு எரியும். வெளிப்படுத்தின விசேஷம் கற்றுக்கொள்வது சாதாரண ஒரு காரியம் அல்ல. அது ஒரு கடினமான ஒரு காரியம். ஒரு கடினமான பாதைக்கு நேராக வருகிற புதிய மாதத்திலிருந்து நாம் நுழையும்படியாக இருக்கிறோம். அல்லேலூயா. ஒரு கடினமான உபதேசத்துக்கு நேரம் நுழையும்படியாக இருக்கிறோம். அதை கற்று நம்முடைய வாழ்க்கை அதற்கு நம்ம அர்ப்பணிப்போம் என்று சொன்னால் உங்களைப் போல என்னை போல பாக்கியசாலி யாருமே இருக்க முடியாது. அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை சபைக்கு ஆண்டவர் தந்து வழி நடத்தும்படியாக ஆண்டவருடைய கரத்தில் அர்ப்பணித்து கடந்து செல்வோமா? கர்த்தர் அவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம்.